கேள்விகள்
மது புகையிலை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்னு கடந்த முறையும் நீங்க தேர்தல் அறிக்கை இப்பொழுது உள்ள அரசு வந்து குட்கா ஊழல் புகார் நீங்க முன்வைக்கிறீங்க. அது போக புகையிலை தடுப்பு கண்டறிவு. இப்போ இது மாதிரி இப்போ இதே இதை சொல்லியிருக்கிறீங்க. இது அரசுகிட்ட என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
இது சம்பந்தமா நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம், போராடுவோம். மத்திய அரசுல நம்ம அங்கம் வகிக்கும் போது எங்களுக்கு 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமா நாங்கள் போவோம். எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் போவோம். அப்புறம் தோழமை கட்சிகளும் வருவாங்க. அப்படி வரும்போது ஒத்த கருத்தோட எல்லாரும் நாங்கள் சேர்ந்து போராடி இதில் வெற்றி பெறுவோம். இந்த பிரச்சனை நீங்க சொல்ற பிரச்சனை
இல்ல சார், இந்த மது ஒழிப்புங்கிற விவகாரத்தை தமிழக அரசு நினைச்சாலே செயல்படுத்தலாமே. நீங்க தொடர்ந்து சொல்றீங்க, ஆனா வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு தேர்தல் அறிக்கையில கடந்த முறை சொன்னதை கூட அவங்க அமல்படுத்தலையே.
நாங்கள் வச்ச இந்த கூட்டணியை சேர்வதற்கு 10 நிபந்தனைகள் கோரிக்கைகளை நாங்கள் வச்சோம். அதில் அதுவும் ஒன்று. அதுக்கு அவங்க ஆதரவாக இருக்காங்க. இந்த தேர்தல் முடிஞ்சதும் நிச்சயமா அவங்க செய்வாங்க, நிச்சயமா செய்வாங்க, செய்ய வைப்போம்.
டாக்டர், தமிழகத்தினுடைய நிதி நிலையே பெருமளவு டாஸ்மாக் வருமானத்தை அரசாங்கம் நம்பியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல மாற்று வருமானத்திற்கான சிந்தனையே இல்லாத தமிழக அரசு அந்த நிலையில தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கும் போது, அந்த வருமானத்தை நம்பி இருக்கும்போது இடையில் பாமக மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டத்தை நடத்தியது. அதையே ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக மாற்றி மதுக்கடைகளை மூடுகிற நிர்பந்தத்தை பாமக உருவாக்கும்.
நிச்சயமா இதுல ஒரு யோசனை சொல்லியிருக்கேன். கிராம சபையில தீர்மானம் நிறைவேற்றணும். உள்ளாட்சி தேர்தல் வந்துடும். உள்ளாட்சி தேர்தல் வந்த பிறகு கிராம சபை வரும்போது செயலுக்கு வரும். அந்த கிராம சபையில நம்ம கிராமத்துல மதுக்கடை கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா அங்கு மதுக்கடையே இருக்காது, மதுக்கடையே இருக்காது. அதுல வர வருமானத்திற்கு வேற வழிகளை நாங்கள் 15-20 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கோம். அதுக்காக ஒரு ஆவணமாக நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். உங்ககிட்ட தான் வெளியிட்டோம், உங்க மூலமாக தான் வெளியிட்டோம். பாருங்க, தமிழ்நாடு அரசிற்கான மாற்று மது ஒழிப்பு கொள்கை இது எப்ப வெளியிட்டதுன்னா 2008 28 ஆகஸ்ட் 26ஆம் நாள் இதுல இருக்கு. மாற்று மது ஒழிப்புகள். அப்ப என்ன வருமானத்தை ஈடுகட்டுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்கள் இதற்காக நிறைய போராட்டங்கள் மகளிர் வச்சு 32 மாவட்டங்கள்ல மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினவன் ராமதாஸ். 32 மாவட்டங்கள். அதன் பிறகு அதை தொடர்ச்சியாக நடத்தினவர் அன்புமணி. அதன் பிறகு ஆக இதுல நிச்சயமா வெற்றி பெறுவோம்.
ஏழு தமிழர் விடுதலை குறித்து சொல்லியிருக்கீங்க. நீண்ட கால நீண்ட கால இஸ்லாமிய கைதிகளை விடுவிக்கணும் ஒரு கோரிக்கை இருக்கு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு?
நீண்ட கால ஆயுள் தண்டனை முஸ்லீம் கைதிகளையும் விடுதலை செய்யணும் ஒரு கோரிக்கை இருக்கு. அதை பத்தி
நீண்ட காலமா சிறையில் இருக்கிற முஸ்லிம்களையும் விடுதலை பண்ணணும்னு சொல்றீங்களா?
ஆமா, எல்லாரையும் எல்லாம் நீண்ட காலமா இருக்கிறவங்க. அதுதான் நாம சொல்லியிருக்கிறோமே. அது வந்து இனம் பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, மொழி பார்க்கக்கூடாது, எந்த வேற்றுமையும் எல்லாரும் ஒருதாய் மக்கள், இந்திய மக்கள், தமிழகத்துல தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒருதாய் மக்களா நாம பார்த்து அதுக்கு எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்றதுதான்.
சட்ட ரீதியா அந்த ஆயுள் காலம் முடிஞ்சவங்க.
ஆமா, சட்ட ரீதியா ஆயுட்காலம் முடிஞ்சு, ஆமா, அந்த அவங்களுடைய நாட்கள், அவங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அதற்கு முன்னாலேயே அந்த அவர்கள் தலைவர்கள் பிறந்த நாள்ல அந்த மாதிரியான நாள்லாம் விடுதலை பண்றாங்க. அது மாதிரிலாம் செய்யலாம்.
சார், இப்ப 7 பேர் விடுதலை விவகாரத்துல, 7 பேர் விடுதலை விவகாரத்துல இப்ப எல்லா தலைவர்களுமே சொல்றாங்க. இருந்தாலும் கூட தமிழக அரசு வந்து ஆளுநரை நட்டாவை சந்திச்ச ஒரு அழுத்தம் இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லையே.
கொடுப்பாங்க. இந்த தேர்தல் முடிஞ்சதும் 7 பேரும் விடுதலை செய்யப்படுவார்கள். தேர்தல் முடிந்ததும் 7 பேரும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதை நான் உறுதியாக சொல்லுகிறேன், உறுதியாக நம்புகிறேன் மட்டுமல்ல, உறுதியாக சொல்லுகிறேன்.
தேமுதிக தலைவர் Vijayakanth சந்திச்சு பேசுறீங்க. உடல்நலம் விசாரிக்கிறதை தவிர வேற அரசியல் ஏதாவது
எங்க பாருங்க, இங்க பாருங்க, அவரை போய் சந்திச்சது அவர் உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக சந்திச்சோம். அதை தவிர தேர்தலை பற்றியோ தொகுதி பற்றியோ ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேசவே இல்லை. உங்களை கூப்பிட்டு உங்க தலையில கூட அடிச்சு அடிக்கிறதுனா சத்தியம் பண்றது தான். இங்க பாருங்க, பாமக தேமுதிகவுடன் அதிமுக பேச்சு உடன்பாடு ஏற்பட்டு விரைவில் அறிவிப்பு. இப்ப வந்து ஏதோ ரெண்டு பேருக்கு எங்களுக்கு நாங்கள் கேட்குற தொகுதி எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நாங்கள் கேட்குற தொகுதி 7 தொகுதி முடிஞ்சு போச்சு. அவங்க தொகுதி வேற, அவங்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை. இன்னொரு பாருங்க, mending fences, Ramadoss Anbumani visit Vijayakanth to patch up differences. எங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே சென்ற நாடாளுமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா Vijayakanth பாட்டாளி மக்கள் கட்சி, அதுல இருந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, இல்லையா? நாங்கள் தனியாக அப்புறம் சட்டமன்ற தேர்தல் நாங்கள் தனியாக சந்தித்தோம். Vijayakanth டாக்டர் ராமதாஸ் சந்திப்பின் பின்னணி என்ன? பரபரப்பு தகவல்கள். இது ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இவர் என்ன மாதிரி கிரிக்கெட்டை பற்றி அவர் மச்சான் பேர் என்ன, சுதீஷ் கிட்ட கிரிக்கெட் அவரு
சுதீஷ் கிரிக்கெட் டீம் வச்சிருக்கிறாரு அவர். கிரிக்கெட்
கிரிக்கெட் டீமை பற்றி அவர் உட்காந்து பேசின்னு இருக்காரு, அவர் பேசின்னு இருக்காரு, அவ்வளோதான். வேற அவங்க அங்கே அரசியலே பேசப்படலை. எங்கள் கூட 2 அமைச்சர்கள் வந்தாங்க, நாங்கள் ஆக்ஷன் போகிறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அங்கே வந்து தொகுதியோ அதை பங்கிடுறதோ எப்படி பங்கிடுறதோ பிரச்சனையோ எதுவும் இல்லை.
போதும், அழுத்தமா சொல்லிட்டீங்க, போதும்.
அதான் ஒரே தொகுதிகளை பாமக திமுக.